ஹலோ தமிழ் வியூவர்ஸ், எப்படி இருக்கிறீங்க? உங்கள் சுரேகா. இது வந்து ஆந்திரா ஸ்பெஷலுங்க, மங்களகிரி சில்க் சாரீஸுங்க. தெரியும்ல, மங்களகிரினா Andhra special with silver and gold zari பார்டருங்க. ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக அந்த மாதிரி செக்ஸ் வரும். பல்லு, ரன்னிங் ப்ளவுஸு, 6.5 மீட்டர்ஸ் இருக்குங்க. சாரீ சூப்பராக இருக்கும். குவாலிட்டி ஃபஸ்ட் குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. நல்ல சாரீஸு, ஹேண்ட்லூமுங்க. இது பவர் லூம் இல்லை, ஹேண்ட்லூம். ஹேண்ட்லூம்க்கு பவர் லூமுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுமா? ஹேண்ட்லூம்னா கையால் செய்கிறதுங்க. Power loom means with electrical, கரண்ட்டோட செய்கிறது, மிஷினோட. ஓகே, ஹேண்ட்லூமுக்கும் பவர் லூமுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதே மாதிரி இது வந்து ஹேண்ட்லூம், பக்கா நல்ல சாரீஸுங்க. இது ரேட் வந்து 1200 ருபீஸுங்க. 1200 ரூபா ஒரு சாரீ, 1200 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ். பாருங்கள், சாரீஸ் ரொம்ப நல்லா இருக்குல்ல. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு லைவ் இருக்கும், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எல்லோரும் லைவில் மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்கள் அட்டெண்ட்ரா ஆகிறதுக்கு. என் கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டன் இருக்கும், அது பெல் ஐக்கான் இருக்கும், அது ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு நான் செய்கிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். இனிமேல் வீடியோஸ் வேண்டாங்க, டைரெக்டாக லைவே வரேன். என்கிட்ட இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சா வாங்குங்க, பாருங்கள். உங்களுக்கு எது வேணுமோ எனக்கு ஒரு அட்வைஸ் கொடுங்க. இப்படி இந்த சாரீ வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதே உங்களுக்கு நான் எடுத்துன்னு வரத்துக்கு மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து உங்களுக்கு the best saris கொடுக்கணும் அப்படின்னு தான் ஒரு எண்ணத்தோட லைவில் வரேங்க. உங்களுக்கு லைவு பாருங்கள், சாரீஸ் எப்படி இருக்குன்னு. Okay, thank you.